அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கன முதல் அதிதீவிர கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்கள் கன முதல் அதிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கடலில் உருவாகியுள்ள பெங்கல் புயல் எதிரொலியாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதேபோல் அடுத்த இரண்டு நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்கள் கன முதல் அதிதீவிர கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தென்மேற்கு வங்கடல் பகுதியில் நிலவும் பெங்கல் புயல் வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி காலை எட்டு முப்பது மணி அளவில் அதே பகுதியில் புயலாக வலுப்பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். புதுச்சேரியிலிருந்து சுமார் கிழக்கு மற்றும் வடகிழக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தென் மற்றும் தெற்கிழக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், நாகையிலிருந்து வடக்கு மற்றும் வடகிழக்கு இருநூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இந்த புயல் வட தமிழகம் மற்றும் புதுவை கடற்கரை பகுதி நோக்கி நகரும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த புயல் வட தமிழக புதுவை கடற்கரை மற்றும் காரைக்காலிலும் மாமல்லபுரத்திற்கு இடையே புதுவைக்கு அருகே இன்று புயலாக கரை கடக்கும் என அறிவிக்கப்பட்டனர். அச்சமயத்தில் காற்றின் வேகம் எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி இன்றைய நாட்கள் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிதீவிர கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இம்மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் நாளை நாட்களும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிதீவிர கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், புதுச்சேரியில் நாளை நாட்கள் அதி கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மேலும் நாளை நாட்களும் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், பெரம்பலூர், அரியலூர், காஞ்சிபுரம், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மட்டுமல்லாமல் திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக அதிதீவிர கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்று நள்ளிரவு, அதிகாலை அல்லது நாளை நாட்களும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த புயல் அதிகாலை வேளையில் கரையை கடக்க உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதன் பிறகு தமிழகத்தில் படிப்படியாக மழையின் தாக்கம் குறைய தொடங்கும் என தற்போது வானிலை ஆய்வு அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.